கர்த்தர் நமக்கு சொல்கிற வார்த்தை, எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். பிரதர் எனக்கு நிறைய கடன் பிரதர், பிரதர் எனக்கு சரியான வியாதி பிரச்சனை, சரீரத்தில் ஏகப்பட்ட பலவீனம், குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்படி, ஹஸ்பண்டோட சண்டை, மனைவியோட சண்டை, பிள்ளைகளோட சண்டை, ஒரே தகராறு, அண்ணன் தம்பி சண்டை, சொத்து பிரச்சனை, ஆமாம் தொழிலில் பிரச்சனை, போட்டி, உயிர் பயம், ஆமாம் எதிரிகள் எப்போ என்ன காலி பண்ணுவாங்கன்னு தெரியாது, அப்படி இப்படின்னு எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் சரீரம் பலவீனமாக இருக்கா? உங்கள் தாயின் கர்ப்பத்தில் நீங்கள் உருவாகும் போது எப்படி வந்துச்சு கை கால் மூக்கு வாயெல்லாம்? அவர் இல்லாமல் வந்துட்டா? எத்தனை புரியுது சொல்கிறாரு கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களானால், ஆமேன், ஒரு தெய்வீக சமாதானம் உங்களை நிரப்பும். என்னவா? நான் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி. உங்கள் பேரும் அதில் இருக்குது. ஆமாம், என்ன சொல்லலையே, என் பேரை சொல்லி, உங்கள் பேர் அதில் இருக்குது, நீங்களும் லிஸ்ட்டில் இருக்கிறீங்க. உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். அப்போவே தாங்கிட்டார் சார். தாவீது சொல்கிற, உங்களுடைய கிருபை என்னை தாங்கும். இந்த வார்த்தை நான் மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். அவருடைய கிருபை என்னை தாங்கியது. ஆமேன். கர்த்தர் நல்லவர். உங்கள் முதிர் வயது வரைக்கும் சொல்லுங்க, கையை தட்டி கையை தட்டி, என்னுடைய முதிர் வயது வரைக்கும் கர்த்தர் என்னை தாங்குவார். கர்த்தர் சொல்றாரு, எப்ப தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான பத்தியா, அப்பவே நான் உன்னை தாங்கிட்டேன்டா அப்படின்றார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன் வாக்கு பண்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாருக்கும் உரிமையானது. ஆமேன். உங்களை அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். முதிர் வயதுக்கு அடுத்து தான் நரை வயது அப்படின்னா முடிகிடலாம் நரைச்சு கரைச்சி போய் எல்லாம் அப்படியே சோர்ந்து போகும் இல்லையா, அப்பமும் தாங்குவாராம். நான் அப்படி செய்து வந்தேன், ஏகப்பட்ட பேருக்கு செஞ்சிருக்கிறாராம். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சார் பெரிய பிரச்சனை, வியாதியில் யாராவது இருக்கீங்களா? ஆமாம், இப்போ வறுமையில், பண பிரச்சனை, கடன் பாரத்தில், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில், ஆமாம், குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி இல்லை, வாழ முடியாது, அடுத்து என்ன, அவ்வளோதான் பிரதர் அப்படின்றீங்களா? கவலைப்படாதீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். என்ன நம்ப வேண்டாம், தேவனுடைய வார்த்தையை நம்புங்க. சொல்லுங்க என் கூட சேர்ந்து, என்னை தப்புவித்து என்னை தாங்கிடும் என்னை ஏந்திடும் தெய்வமே. ஏன் தாங்குறாராம்? ஏன் தப்பு வைக்கிறாராம்? எத்தனை அன்பு நீர் என்னில் வைத்து தாலாட்டும் தெய்வமே. உங்க மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். கையை தட்டி சார், உண்மையா பிள்ளைகளை பெற்று வளர்த்த நல்ல அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும் நான் சொல்கிற பிரசங்கம். ஆமாம், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஒரு பிள்ளை அப்பா பார்த்து அப்பான்னு கூப்பிட்டா அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதனால தான் ஏசப்பா சொன்னார், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விவரமாவது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு கூப்பிடணுமா. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அப்பாவை தான் பார்ப்பீங்க. அப்பா பிதாவே அப்படிம்பீங்க. எத்தனை பேர் புரியுது? நான் அடித்து சொல்கிறேன், என் பிள்ளை அவன் ஊரில் 1000 பேர் இருக்கலாம், 1000 பேருக்கு நான் நல்லது செய்கிறவனாக இருக்கலாம். ஆனால் அப்பான்னு கூப்பிட்ற என் பிள்ளைக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இது டிசைன், தேவ டிசைன். புரியுதுங்களா? அப்பாங்கிற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, உங்களை காலி பண்ணிடும். அது பயங்கரமான வார்த்தை, அப்பாக்களுக்கு தான் தெரியும். ஆமேன். ஆமாம் ஆமாம், தேவன் அப்படி தான் வச்சிருக்கிறார். அப்பா பிதாவே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்றீங்க இல்லையா, உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு தான் தெரியும். இதில் அம்மாவை கம்பேர் பண்ண முடியாது. இது அப்பா உறவு தான். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி. பிதாவை நோக்கி கூப்பிடணுமா? அப்பா பிதாவே. எத்தனை பேர் புரியுது? பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவேன்னா தகப்பனே, அப்பான்ற அர்த்தம். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க. எந்த பிரச்சனையில இருந்தாலும் உங்களை தப்புவிப்பார்.